ஹாய், உங்கள் ரைடு வித் மீ Vani. திரைப்பட கலைஞராகவும் அரசியல் தலைவராக மட்டும் இல்லாமல் பசி அறிந்து இன்று வரையும் அவருடைய அலுவலகத்தில் வந்து மக்களுக்கு பசி ஆற்றக்கூடிய சிறந்த நற்குணம் படைத்த தலைவர் தான் நம்ம புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய நினைவிடத்தை தான் இப்போ போய் பார்த்து அவரை பற்றி சில இதை தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவ்வளவு வந்து வேதனைக்குரியதாக இருந்தது. இருந்தாலும் அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மக்களினுடைய பசி அறிந்து பசியாற்றக்கூடிய ஒரு சிறந்த தலைவர், ஏழைகளுக்கு உதவக்கூடியவர் அப்படின்னு அவர் வந்து அத்தனை வந்து நல்ல குணங்கள் படைச்சவர் இல்லைங்களா. ஸோ அவருடைய இறப்பை கேட்டுட்டு அவ்வளவு கண்ணீர் சிந்திய மக்கள் அத்தனை கோடான கோடி பேர். இப்போ நம்ம அவருடைய நினைவிடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து நம்ம போயிட்டு அவர் நினைவிடத்தை பார்க்கலாம். ஸோ அவருடைய பிற அதாவது அந்த பிரிவு செய்தியை கேட்ட உடனே எங்கள் வீட்டிலலாம் அவ்வளவு வந்து ச கண்ணீர் விட்டு வந்து அழுதாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அழுதார். ஸோ அவருக்கு வந்து லீவுக்கு அப்புறம் அப்ளை பண்ணி ரொம்ப லேட்டாக தான் கிடச்சது லீவு. கிட்டத்தட்ட வந்து நம்ம விஜயகாந்த் தலைவர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா ஒரு டூ மந்த்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் லீவே கிடச்சி அவர் வந்து பார்க்குறதுக்காக போனார். ஸோ அவர் மட்டும்தான் போனார். எங்களுக்கு வந்து லீவு கிடைக்காததுனால நாங்கள் வீட்டில் இருந்தோம். ஸோ ஆனால் அவர் போய் அங்கே போனதுக்கப்புறம் தான் அவர் நார்மலானார். கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து அந்த துயரத்துலேருந்து வெளியில் வர முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மா மனிதரை நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவருடைய கொடியை பார்த்தீங்களா, விண்ணை தொடும் உயரத்தில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு அவருடைய கொடி. ஸோ அந்த அந்த கொடியை போலவே வந்து அவருடைய குடும்பமும் அவருடைய அந்த அழியா புகழும் வந்து பரவணும் அப்படின்னு உயரணும் அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுதலாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம போய் அதை பார்த்துக்கிட்டே பற்றி நம்ம விஜயகாந்தை பற்றி விஜயகாந்த் அவர்களை பற்றி சிலதை தெரிஞ்சுக்கிறலாம். இந்த நம்ம விஜயகாந்த் தலைவர் வந்து புரட்சித் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து திரைப்பட கலைஞர், அரசியல் தலைவர் மட்டும் இல்லைங்க, பசி அறிந்து பசியாற்றுபவ கூடியவர். ஸோ அவர் வந்து பசி அப்படின்னு யாரும் இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வழங்கிக்கிட்டே இருப்பார். அவர் தான் தான் சொல்லுவார், அதாவது கோவிலுக்கு சென்று அதிக பணம் செலவழிப்பதை விட பத்து ஏழைகளுக்கு வந்து பசி ஆற்றணும் அப்படின்னா அவ்வளவு புண்ணியம் இல்லைங்களா. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவர் தான் நம்ம புரட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பிறந்தார். எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்டத்தில் வந்து அருப்புக்கோட்டைக்கு பக்கமாக வந்து ஒரு சின்ன கிராமத்தில் வந்து பிறந்தார்.
அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியோடு வந்து மதுரையில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அந்த விஜயகாந்துக்கு வந்து நம்ம விஜயகாந்துக்கு வந்து படிப்பில் வந்து அதிகமாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து அவங்க அப்பா நடத்தின அந்த ரைஸ் மில் ஆலையில் வந்து அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணார் இல்லை அப்படின்ட்டு அவருக்கு வந்து அந்த படத்தின் மே நடிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தினால வந்து சென்னைக்கு கிளம்பி வந்துடுறாரு. சென்னைக்கு வந்து பல படங்கள் வந்து நடித்தார். ஆனால் அவருடைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். ஒவ்வொரு படத்துலையுமே வந்து அவர் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தான் புரட்சிகரமாக தான் வந்து நடிப்பார். அதனால தான் மக்கள் எல்லாருமே அவரை வந்து புரட்சி தலைவர் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் வந்து தத்ரூபமாகவும் அதே சமயம் கருத்து உள்ளவையாகவுமே இருக்கும். ஸோ வாங்க நம்ம புரட்சி தலைவரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
கேப்டன் மேல இவங்க எவ்வளவு ஒரு அன்பு பாசம் வச்சிருக்காங்கன்றது இதுவே ஒரு சான்று. ஆஹ் அடுத்த கொஸ்டின் கேட்டது நான் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆஹ் அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்சிக்காரன் பார்க்கறதுக்காக மக்களுக்கு உதவி செய்வார், அதுதான் அரசியல்வாதி. ஆனா தலைவரை பொறுத்த வரைக்கும் என் மக்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பார்த்து பார்த்து செய்வேன் அப்படி சொல்றவர் தான் ஒரு உண்மையான தலைவர். அப்படி செய்யக்கூடியவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படி மக்கள் பணி செய்யக்கூடிய கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்றைக்கு இந்த நல்ல நாள்ல நாங்க எல்லாருமே ஒரு சபதம் எடுத்திருக்கோம். விரைவில் இன்னைக்கு ஏற்று இன்னைக்கு ஏற்றிருக்க இந்த கொடி வந்து ஆஹ் விரைவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய வெற்றி கொடியா தமிழ்நாடு முழுவதும் பட்டொலி வீசும். இந்த வெற்றியை நாங்க தலைவர் தலைவருக்கு காணிக்கை நாங்க செலுத்துவோம்.
கேப்டன் வாழ்க,
சொல்லுங்க.
கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, தென்னாட்டு சிங்கம் வாழ்க, கேப்டன் வாழ்க.
கேப்டன் வாழ்க, தென்னாடு சிங்கம் வாழ்க.
நான் ஐயாவோட இறப்புக்கும் வந்திருந்தேன். எனக்கு நான் இப்போ வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நான் நிறையா வந்து நிறையா பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு, கேப்டன் ஐயா எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நிறையா கேட்டிருக்கேன். நானும் நிறையா வந்து சென்னைக்கு வந்த புதுசில் எனக்கு சாப்பாடே வந்து வெறும் சும்மா ஒரு ஐம்பது பக்கடா ஒரு வாட்டர் பாக்கெட்டு, இதுதான் என்னுடைய சாப்பாடு. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு மீடியா எல்லாருக்குமே தெரியும். சரி ஓகே, நம்ம ஐயாக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணுனப்ப, அவர் வந்து பசின்னு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து வயிறார சாப்பாடு போட்டிருக்காரு. அதனால் நான் இன்னையிலேருந்து நான் எடுத்திருக்க முடிவு, என்னால் முடிஞ்சது மதியம் எல்லாருக்குமே ஒரு இப்போ ஐம்பது பேர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். டெய்லி மதியம் பசின்னு வர்றவங்க எல்லாருக்குமே கேகே நகரில் என்னோடய ஆஃபீஸ் கீழே எல்லாருக்குமே நான் சாப்பாடு போடுறேன். அது வந்து சரி ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். பசியில் பசின்னு வர்றவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக என்னோடய ஆஃபீஸ் கீழே வாங்க, கேகே நகரில். நான் இப்போ வீடியோ நான் இப்போ போடுறேன். எல்லாருமே வந்து வயிறார பசிக்கு சாப்பிட்டு போகணும், அதுதான் என்னோடய ஆசை, ஐயாவோட ஆசையும் அதுதான். கேப்டன் சாருக்காக என்னால் முடிஞ்சது இதுதான். என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக நான் இதை பண்ண போகிறேன். மதியம் எல்லாருக்குமே சாப்பாடு. இதுக்கப்புறம் வர என்ன எனக்கப்புறம் வர சந்ததிகள் எல்லாருமே பண்ணணும். இதை பார்த்து உங்கள் நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்க பக்கத்தில் யாராக பசின்னு சொன்னால் தயவுசெய்து எல்லாருமே சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்னா அதை விட வேறு எது சிறந்தது எனக்கு தெரியல. ஏன்னா நான் பசியில் கஷ்டப்பட்டிருக்கேன். இதெல்லாம் ச நிறையா தெரியும், உங்கள் மீடியாவுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இப்போ ரீல்ஸில் நம்ம எல்லாத்துலேயும் பார்க்க பார்க்க கேப்டன் ஐயா வந்து இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டார், சாப்பாடு போட்டார், சாப்பாடு உதவியை தாண்டி பசி பசி பசின்றவங்களை சாப்பாடு போட்டாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் நான் இன்னிலேருந்து அந்த முடிவு எடுத்திருக்கேன். இன்னிலேருந்து என்னோடய வாழ்நாள் ஃபுல்லாக வந்து மதியம் எல்லாருக்குமே சாப்பாடு போட போகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் விஜயகாந்த் சார் வந்து நான் கஷ்டப்பட்ட காலத்தில் வந்து நடிக்க ட்ரை பண்ணும்போதெல்லாம் வந்து எனக்கு அப்போ வந்து வீட்டிலேருந்து, எங்கள் வீட்டு கொஞ்சம் ஏழ்மையான வீடு, வீட்டிலேருந்தெல்லாம் அமௌண்ட் வராது, காசு வராது. அப்போ ஒவ்வொரு கல்யாண மண்டபத்தில் போய் நாங்கள்லாம் சாப்பிடுவோம். அந்த மண்டபத்தில் போய் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் நடிக்க ட்ரை பண்ணுவோம். அப்போ சில மாதத்தில் வந்து கல்யாணம் நடக்காது. அப்போ வந்து வேறு சாப்பிட்றது எங்கடான்னு கேட்கும்போது இந்த மாதிரி பாண்டி பஜார் பக்கத்தில் அது பின்னாடி வந்து நாயுடு ஹாலுக்கு பின்னாடி வந்து விஜயகாந்த் சாருடைய ஆஃபீஸில் வந்து சாப்பாடு போடுவாங்க. நாங்கள்லாம் போய் சாப்பிடுவோம். நான் நான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஏன்னா நல்லா நல்லா ருசியாக இருக்கும் சாப்பாடெல்லாம். அந்த லெமன் சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், பிரியாணி எல்லாம் போடுவாங்க. நல்லா ருசியாக இருக்கும். நல்லா சாப்பிட்ருக்கேன், பல நாள் சாப்பிட்ருக்கேன். நான் அந்த பக்கம் அந்த டி நகர் பக்கம் நான் போனேன்னா கம்பெனிக்கு போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் சாருடைய அந்த ஆஃபீஸ் போய் போனால் நல்ல சாப்பாடு கிடைக்கும். அங்கே நான் போய் நான் சாப்பிடுவேன். நான் அதாவது விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஏழை பாலை, பணக்காரன் ஏழை, நடு மிடில் கிளாஸு யாரையும் பார்க்க மாட்டார். எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று. ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டார், எல்லாரும் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்த வார்த்தை வந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா, வாங்க வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கன்னு பாரு. பிறகு கஜேந்திரான ஒரு படம் முன்னேறி கஜேந்திரான அந்த படத்தில் வந்து நாங்கள் வந்து கம்யூனிட்டிஸ் தான் போயிருக்கோம். நாங்கள் இருபது பேர் போயிருக்கோம். அந்த இருபது பேரில் வந்து ஃபஸ்ட்டு வார்த்தை கேட்ட கேள்வி வந்து கேப்டன் சார் வந்து நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லை சார் அப்படின்னா உடனே மேனேஜர் சாரை கூப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடை அசம்பிள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சார் சாப்பாடு வந்துச்சு, சார் சொன்னதுனால சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நடித்தோம். நல்லா எனக்கு இன்றைக்கி நல்லா ஞாபகம் இருக்குது. அப்படின்னு அப்படி ஒரு புழு கலர் சட்டை போட்டுட்டு நம்மள மாதிரி சேர்லலாம் உட்கார மாட்டார், ஸ்டூலில் தான் உட்காருவார். அப்படின்னு இந்த இடத்துலலாம் ஒயிட் ஷர்ட்லாம் போட்டு அந்த மேக்கப் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெட் கிளாத்தை போட்டுட்டு இப்படி உட்காந்துட்டு கம்பீரமாக உட்காந்துருப்பாரு. அவர் பார்க்கவே உண்மையிலேன்னு அது ஒரு சிங்கம் மாதிரி இருப்பார். உண்மையிலேன்னு போன மாதம் வந்து மனுஷனாக இருந்தார், இப்போ சாமியாக இருக்கார். எல்லாரும் கும்பிடுறாங்க, நானும் கும்பிடுவேன். நான் எப்படி வந்து முருகனையும் விநாயகனை நான் கும்பிட்றனோ அது மாதிரி விஜயகாந்த் சாரையும் நான் கண்டிப்பாக நான் கும்பிடுவேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் கும்பிடுவேன், கண்டிப்பாக நான் கும்பிடுவேன். பேசுறது நிறைய பேச நினச்சி அது மறந்துட்டேன் நான் பதட்டத்தில். கொடுக்கலாம் சார், கொடுக்கலாம் சார், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் சார். நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சார். நான் கண்டிப்பாக சார். இவருடைய அந்த அன்னதானம் வந்து அவங்க குடும்பத்துலேருந்து இப்போ நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்க, அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பல நாள், பல வருஷங்கள், பல ஆண்டுகள் தொடரும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் நானும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு நானும் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், கேப்டன் எவ்வளோ நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு, என்னென்ன செஞ்சிருக்கிறாரு?
சார், என் நேம் சரத்குமார் சார், மியூசிக் வாங்க சார்.
Okay sir,
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தன்வீரம், தன் ஒழுக்கம், தன்னுடைய எப்படி தான் இருக்கணுன்றது, தமிழ் எப்படி பேசணுன்றதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே சார், என் நேம் சார் என் நேம் சரத்குமார் சார், நான் மியூசிக் வரேன் சார்.
சொல்லுங்கள் சார். Okay sir,
எனக்கு கேப்டன் கற்றுனாக்கா தன்னொழுக்கம், தன் வீரம், தன் காலிலே வாழணும், தன் காலிலே சாகணும், தன்னால் நம்மளா நான் இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் இறந்தார். எனக்கு ரொம்ப இன்னும் இன்னும் சாவல, அவர் இன்னும் உயிரோட இருக்கார்.
உயிரோட இருக்காரு, மக்கள் மத்தியில் இருக்காரு.
இப்போ அவருக்காண்டி இன்னைக்கு ஏற்றின கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடி உயர்ந்த மாதிரி அவருடைய குடும்பமும் உயரணும், நம்மளும் அவர் உயர்த்தி கொண்டு போகணுன்ற உண்மையை நான் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம், நானும் செய்வோம், மக்களும் செய்வாங்க.
ஆமாம், ஆ உயர்த்தி கொண்டு போகணும். ஆமாம், ஓகே ஓகே சார், ஓகே.
நன்றி சார்.
என்றென்று நம்ம நம்ம மனதிலே இருப்பார் கேப்டன்.
கண்டிப்பாக சார். இன்றைக்கி ஒரு ஒரு இவ்வளோ பேர் நூறு பேர் சாப்பிட்டு போகிறனாக்கா அது பெரிய விஷயம் சார்.
ஆமாம்,
மனசார சாப்பிட்டு போகிறனாக்கா என் கேப்டன் புண்ணியம் சார் அது.
தானத்திலேயே சிறந்த தானம் அண்ணன் தானம் தான்.
அன்னதானம்
கண்டிப்பாக சார்,
அது நம்ம கேப்டன் இன்று மட்டும் இல்லை, அவர் ஆரம்பத்திலிருந்து
இது இது இன்று மட்டும் கிடையாது, ஆரம்பத்திலிருந்தே இது வந்து நிற்க வெளி
கண்டிப்பாக. அது வெளியே வர சார், வெளியே வரல,
செஞ்ச அன்னதானம்.
வரல.
அது வெளியே வரல.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து மக்கள் மனதில் நிறைய வெளியிட்டிருக்காரு.
அவர் கேப்டன்
கண்டிப்பாக சார்.
இப்போ இப்போ என்ன பொறுத்த மட்டும்
கேட்கறது என்னன்னா, அவரை பார்க்க போகும்போது
ம்
பார்த்தீங்கன்னாக்க மக்கள் மனதில் வந்து விஜயகாந்த்
முன்ன சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாரு.
மீடியா காட்டி வராங்கன்னு வார்த்தை இருக்கு சார்.
சாரு விஜயகாந்த் சாரு இது தமிழ் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, ஃபாரின்லேயும் நிறைஞ்சிருக்காரு.
கண்டிப்பாக சார்.
இப்போ நீங்கள் தெரிஞ்ச அளவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்கள் மனதில் விஜயகாந்த் எப்படி இருக்காரு ஐயா?
இப்போ ஐயாவை பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ் பொறுத்த வரைக்கும் சார், வர ஒரு ஒரு மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஏழாயிரம் மக்கள்கிட்ட வராங்க இங்கே.
விஜயகாந்த் சார்
அவங்க சும்மா வரல, அவங்க புக் பண்ணி அவங்களா காசு போட்டு அவங்கள அவர் யாரும் அழைச்சிட்டுலாம் வரல, வயிறார நினச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டு தான் போகிறாங்க.
யார் அழைச்சிட்டாரு?
வெளிநாட்டில் அவர் ரீச் போயிட்டு இருக்கு சார். நம்மளை பற்றி நம்ம வெளியில் சொல்ல விரும்பல. ஆனால் அவருக்கு சொன்ன மாதிரியே நம்ம வாக்கை நிறைவேற்றி அவர் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கணும் அவங்க குடும்பத்துக்கு. நன்றி சார், நன்றி சார்.
எல்லாரும் எல்லாருமே சேர்ந்து கேப்டனுக்காக நம்மள ஒத்துழைக்கணும் இல்லை?
ஒத்துழைக்க.
ஒவ்வொருத்தரும் சொல்கிற வார்த்தைகள் வந்துட்டு வார்த்தையால் வரல, உள்ள மனசுலேருந்து வரக்கூடிய உருக்கமான வார்த்தைகள் தாங்க. நம்ம இப்போ புரட்சித் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நூற்றி அறுபதுக்கு மேலேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு படம் நடித்தாலுமே பார்த்தீங்க அதுலனா அதில் அவருக்கு நூறாவதாக அமைஞ்ச படம் தான் கேப்டன் பிரபாகரன் படம். அதனால தான் அவர் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி அந்த பேரே வந்து அவருக்கு வந்து சூட்டப்பட்டது. அந்த அளவுக்கு அது ஒரு வெற்றி படமாக மட்டும் இல்லை, ஆழ்ந்த ஒரு கருத்துள்ள படமாகவுமே வந்து இருந்தது. அதே மாதிரி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கடந்து வந்த பாதைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்து வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி அடுத்து ஐந்து வருடம் வந்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பிரேமலதா அப்படின்ற பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க. நம்ம புரட்சி தலைவருக்கு வந்து நடித்த படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரமணாவாக இருக்கட்டும், தவசி, அப்புறம் இந்த ஏழை ஜாதி படமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு எப்படி வந்துட்டு உதவுறாரு அப்படின்றத தத்ரூபமாக வந்து அதில் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து புரட்சிக்கு மட்டும் இல்லை, காமெடிக்கும் கொ குறவில்லை அப்படின்னு சின்ன கவுண்டர் படத்தில் வந்து நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து உழைத்து வாழ வேண்டும், கோயில் கால, சொக்கத்தங்கம் அப்படின்னு பொன்மனச்செல்வன், அப்புறம் உழவன் மகன், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அவருடைய படங்களை. அவ்வளவுமே அதில் வாழ் நடிக்க மட்டும் இல்லைங்க, வாழ்ந்தே காமிச்சிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட பட்டங்கள் அப்படின்னு பார்த்து நிறைய பட்டங்கள் கொடுத்தாங்க. ஆனால் அதில் ஒரு சிலதை நான் வந்து சொல்கிறேன். கலை மாமணி விருது கொடுத்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் அவார்டுமே வந்து கொடுக்கப்பட்டது. அப்புறமா கௌரவ டாக்டர் பட்டம் வந்து நம்ம தலைவருக்கு வந்து கொடுத்தாங்க. பெஸ்ட் இந்தியன் சிட்டிசன் அவார்டுமே வந்து கொடுத்தாங்க. அப்புறம் டாப் டென் சினிமா அவார்டுமே வந்துட்டு நம்ம புரட்சி தலைவருக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி அவரோட இறுதி ஊர்வலத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாலை ஃபுல்லாகவே வந்து கடலென வந்து மக்கள் திரண்ட கூட்டத்தை வந்து நம்மளால் வந்து காண முடிஞ்சது. ஸோ எனக்கு நான் பார்த்த அளவுக்கு வந்து இது வரைக்கும் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ வந்து வசதி படைத்தவர்கள் இறந்திருந்தாலும் இந்த அளவுக்கு மக்கள் கூட்டத்தையும் இந்த அளவுக்கு மக்கள் வந்து பட்ட அந்த வேதனையும் வருத்தத்தையும் வந்து அந்த இழப்பை நினச்சி வருத்தப்பட்டதை வந்து நான் பார்த்ததில்ல. ஸோ இந்த தடவை தான் நான் அவ்வளவு பார்த்தேன். ஏன்னா அத்தனை மக்கள் வந்து கண்ணீர் சிந்தி கதறினாங்க, தலைவரே போயிட்டீங்களே போயிட்டீங்களே, அண்ணா போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மா மனிதர். ஸோ அவரை பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவருடைய நினைவிடத்துக்கு போய் பாருங்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.